விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாத பலன்களை பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் குருவோட இணைந்து ஏழாம் இடத்துல குரு மங்கள யோகத்துடன் உங்களை ராசியை பார்க்கக்கூடிய நிகழ்வு ஒரு அற்புதமான தன்மை தான். அப்போ உங்க மனசு என்ன செயல் சிந்தனை எல்லாமே நன்றாக இருக்கிறதுன்ற அர்த்தம். ஆனால் இந்த செவ்வாயானது இந்த ஆவணி மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் எட்டுல போய் மறைகிறார். அதாவது உங்க ராசிநாதன் எட்டுல போய் மறைகிறார். அப்ப ராசிநாதன் மறைந்தாலே ஏதாவது கெடுபலன்களை நடந்து விடுமா என்கின்ற ஐயப்பாடு இருக்கும். ஆனா என்ன, கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் என்பது அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. அப்போ லக்னநாதன் எட்டுல மறைந்தாலும் லக்னத்தில் சுப பார்வை இருக்கான்னு பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது குருவினுடைய பார்வை உங்களுக்கு விழுகிறது, லக்னத்தின் மீது விழுகிறது. அதே போல லக்ன காரகன் யாருன்னு பார்க்கணும். லக்னக்காரகன் யாரு? சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் இந்த ஆவணி மாதம் முழுவதும் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய மாதம். அதனால நீங்க லக்னம் எந்த விதத்திலும் கெடப்போவதில்லை, நன்றாகத்தான் இருக்க போகிறீர்கள். என்ன கொஞ்சம் கோபம் கொஞ்சம் ஆக்ரோஷம் என்பது அதிகமாக இருக்கும். அதை தவிர்த்து விடுவது நல்லது என்பதை மட்டும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பதும் முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பதும் லாபஸ்தானத்தை பார்ப்பதும் தனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, குடும்பம் சார்ந்த விஷயத்தில் சில சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மைகள் உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ அல்லது நீங்கள் அதில் கலந்து கொள்வதற்கோ உங்கள் உறவுகளோட சேர்ந்து அதாவது ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்காக இணைவதோ இது எல்லாமே நன்றாக இருக்கிறது. உங்களுடைய வாக்குஸ்தானமும் நன்றாக இருக்க போகிறது. உங்கள் பேச்சினால் நன்மைகள் கிடைக்கப் போகிறது. பேச்சின் மூலமாக செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக நல்ல அனுகூல வாய்ப்புகள் தரக்கூடிய, எந்த இடத்தில் எதை பேசணுமோ அதை சரியாக பேசக்கூடிய தன்மை, சூரியனைப் போல இருக்கக்கூடிய தன்மை அத்தனையும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரிய ஸ்தானம் அல்லவா? அந்த தைரிய வீரிய ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்து வக்ரம் பெற்றிருக்கின்ற காரணத்தாலும் அந்த மூன்றாம் இடத்தை குருவினுடைய பார்வை, ஒரு சுபருடைய பார்வை, உங்க தனாதிபதியினுடைய பார்வை இருக்கின்ற காரணத்தால முயற்சினால உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, பிரயாணங்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, டிராவல் மூலமாக உங்களுக்கு பணவரவு கிடைக்கக்கூடிய தன்மை, வியாபார யுக்திகள் கையாளக்கூடிய தன்மை சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. அதே சமயத்தில் சகோதரர்கள் மூலமாக மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும். ஏன்னா செவ்வாய் போய் எட்டில் மறைகின்ற காரணத்தால் இந்த சகோதர வகையில் இளைய சகோதரர்கள் சார்ந்த வகையில் கொஞ்சம் ஒரு மனஸ்தாபங்கள் வராமல் பார்த்து கொள்வதும் நல்லதுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்து கொண்டு சில சுகங்களை கெடுத்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். இப்ப சனி பகவான் வக்ரமாகி விட்டது. அப்போ என்ன, சுகஸ்தானத்தை பெருக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. ஒரு வீடு கட்டி ஒரு பாதியிலேயே நிற்கிது, அதை வீட்டை டெவலப் பண்ணலாமா அல்லது வீட்டுக்கான லோன் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்க அது கிடைக்குமா? ஸோ இந்த மாதிரி வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் செய்யக்கூடிய அனுகூல வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்போது வீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு சிலர் தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய வாய்ப்புகள் தொழில்முறை ரீதியாக அல்லது வேலை ரீதியாக செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அஞ்சாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். ஐந்தில் ராகு இருக்கும்போது குழந்தைகளை கெடுத்து விடுமா, அது குழந்தை ஸ்தானம் அல்லவா அப்படிங்கிற எண்ணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். ஆனால் அந்த அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அபிலாசைகளை தூண்டக்கூடிய தன்மை, ஒரு சிலர் காதல் பயப்படக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் இருக்கிறது. ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஒன்பதாம் தேதி ஆவணி ஒன்பதாம் தேதி பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது ஏழாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு சிலருக்கு காதல் வரக்கூடிய வாய்ப்புகள், காதலில் ஏற்கனவே இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அத்தனையும் சிறப்பாக இருக்கு. ஏன்னா ஐந்துக்குரியவன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசி பதினோராம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய அபிலாசைகள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய தன்மை இருக்கிறது. குழந்தைகள் படிப்பு நன்றாக இருக்கும். படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய அல்லது தன்னுடைய சொந்த ஊரை விட்டு அதர் ஸ்டேட் அந்நிய மாநிலத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன, ஆறுக்குரியவன் எட்டுல போய் மறைகிறார். அப்ப ஆறு எட்டு கனெக்ட் ஆகி இருக்கின்ற காரணத்தால, அது தனஸ்தானத்தை பார்க்கிற காரணத்தால கொஞ்சம் என்ன கடன் சார்ந்த விஷயத்துக்கு போயிடக்கூடாது. தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகாமல் பார்த்து கொள்வதும், பண விஷயத்தில் அந்த எட்டாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக கண்ணும் கருத்துமாக இருப்பதும், செவ்வாய் என்பது உங்கள் லக்னாதிபதி என்கிறதுனால கொஞ்சம் எதிர்மறை எண்ணங்கள் நெகட்டிவ் தாட்ஸுக்கு போகாமல் இருப்பது நல்லது. என்ன, எதெல்லாம் நமக்கு கெடுதல், அதாவது ஒரு நெகட்டிவ் அப்படின்னு உங்கள் மனசுக்கு படுகிறதோ அதுக்குள்ள இந்த மாதம் செல்லக்கூடாது. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி எட்டில் போய் மறைகிறார், அவரே ஆறுக்குரியவனாக இருக்கிறதுனால நீங்களே நீங்களே கெடுத்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதற்கு மட்டும் இசை பணியக்கூடாது. என்ன, கொஞ்சம் பேச்சு கோபம் வன்மையாகக்கூடிய உங்களை தூண்டக்கூடிய உங்களை டெம்ட் ஆகக்கூடிய சில விஷயங்கள் நடந்தாலும் நீங்கள் அதை பற்றி பெருசாக எடுத்துக்க கூடாதுங்கிறது தான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தில் இப்போ புதன் பகவான் உட்கார்ந்திருக்கார். எட்டுக்குரியவன் ஒன்பதில் இருக்கார். அதற்கப்புறம் பத்தாம் இடத்தில் சூரியனோடு சேர்ந்து இருக்கார். அப்போ புதன் அதே பதினோராம் அதிபதியாக இருக்கின்ற காரணத்தால எட்டுக்குரியவன் பதினோராம் அதிபதியாக இருந்து பத்தாம் இடத்தில் சூரியனோட புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கின்ற காரணத்தாலும் பத்துக்குரியவன் பத்தாம் இடத்திலேயே வலிமை பெற்றிருக்கின்ற காரணத்தால தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மை. ஏற்கனவே வியாபாரத்தில் இருந்திருந்தாலும் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை. ஒரு ஒரு வெளிநாட்டு தொடர்பு இருந்ததுன்னா வெளிநாட்டின் மூலமாக ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறைகளில் அடுத்த அடுத்த ஸ்டெப்ஸு நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், அல்லது அங்கே அந்நிய மதத்தினர் மூலமாக உங்களுக்கு நல்லவைகள், புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள், அவர்கள் மூலமாக அனுகூலங்கள், அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலம், ஆதாயம், அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய ஒரு ரெகனைசேஷன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், தந்தையினுடைய சொத்துக்கள் எடுத்து, அதாவது தந்தையினுடைய சொத்துக்களால் உங்களுக்கு நல்ல பல அனுகூலங்கள், அது அதாவது தந்தையினுடைய தொழில்கள் உங்களுக்கு லாபம். சூரியனுங்கிறது தந்தை அல்லவா, அப்போ தந்தையின் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள், அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள், அரசு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, உங்களுக்கு வெளிச்சம் போட்டு வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காமிக்கக்கூடிய சில செயல்கள் இருக்கும். இதுவரைக்கும் உங்களுடைய புகழ் வெளியில தெரியல, நீங்கள் யாருங்கிறது மற்றவர்களுக்கு தெரியல அப்படின்னா இப்போ இந்த மாதம் உங்களை வெளி உலகுக்கு அறிமுகப்படுத்தி அல்லது வெளியத்தில் வெளிச்சம் போட்டு காமிக்கக்கூடிய சில செயல்கள் நடக்குங்கிறது தான் அமைப்பு. அரசு அரசு சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள். ஒரு சிலர் வந்து அரசாங்க வேலைக்குத்தான் நான் செல்லணும் என்கின்ற எண்ண உறுதிப்பாடு எடுத்து அதில் என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா இதுவரைக்கும் குரு ஏழாம் இடத்தில் இருக்கார். அதாவது இதுவரைக்கும் ஆறாம் இடத்தில், போன வருடம் ஆறாம் இடத்திலிருந்து குரு பலன் இல்லாமல் இருந்த விஷயங்கள் இப்போ ஆறா ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசி லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுதும் நிச்சயமாக உங்களுக்கு களத்திர காரகனான சுக்கிரன் நீசமாக இருந்தாலும், ஆனால் பதினோராம் இடத்தில் அது நீசமாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை பெற்று ஒளி பொருந்திய தன்மையில் தான் இருக்குது. அதனால் பெரிய பாதிப்பு ஒன்று ஏற்படுத்த போவதில்லை. புதிய வாய்ப்புகள், அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை, திடீரென்று ஃபிக்ஸ் ஆகக்கூடிய தன்மை, ஒரு மாதத்திலேயே அது திருமணமாக கன்வெர்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஸோ இந்த மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டால், அதாவது வருகின்ற இந்த ஆவணி மாதம் இருபதாம் தேதி அன்று, அதாவது ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அதாவது செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள், அதாவது உங்கள் ராசி அதிபதியினுடைய பிறந்த நாள் வருகிறது. என்றைக்கு வருதுன்னா வியாழக்கிழமை வருகிறது. ஸோ அன்றைய நாள், அதாவது யாருக்கெல்லாம் இந்த செவ்வாய் திசை அல்லது செவ்வாய் புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ, அல்லது யாருக்கெல்லாம் மனக்குழப்பத்தில் இருக்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் தான் வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தாமல் அப்படியே மங்கிட்டே இருக்கிற, நான் வெளிச்சத்துக்கு வரல, தன்னுடைய லக்னம் பலப்படலை அப்படி என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் கடன் சார்ந்த விஷயங்கள், எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அழுத்தி கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் சகோதர சகோதர வகையில் சில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் தோன்றிக் கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகளை சிக்கி கொண்டிருக்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் நிலம் அமையவே இல்லை, ஒரு பிளாட் கூட நான் வாங்க முடியல, நிலம் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஒரு நல்ல அனுகூலம் கொடுக்க முடியலையோ, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய முருகப்பெருமானை, அதாவது ஆவணி மாதம் இருபதாம் தேதி சென்று வழிபடும் போது நிச்சயமாக அனைத்து விஷயம் நான் மேற்கூறிய விஷயத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூல வாய்ப்புகள் கிடைக்கும் என்பது தான் உண்மை.